நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துகிட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட் சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய எழுநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க, திருமண பொருத்தம், ஜாதக நோட்டு எழுதுவதற்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக, ஆன்லைன் மூலமாக தொடர்பு கொள்ளாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, குருவின் பார்வை டிகிரி வித்தியாசத்தால் மாறுபடுமா அப்படிங்கிறது இந்த பதிவினுடைய தலைப்புங்க. அதாவது குருவோட பார்வையை எந்த அளவுக்கு நம்ம எடுக்கலாம், எது போன்ற இடங்கள் இருந்தால் அவருடைய பார்வையினுடைய பலனை அதிகப்படியாக நம்ம எடுக்கலாம், எது போன்ற இடங்கள்ல இருந்தால் அவருடைய பார்வை பலனை அதிகப்படியாக எடுக்க முடியாது. அதாவது டிகிரி வித்தியாசத்தால், குருவினுடைய டிகிரி வித்தியாசத்தால் பார்வை பலனில் மாற்றம் ஏற்படுமா? உதாரணத்திற்கு மேஷத்தில் குரு இருக்கின்றார், நட்பு பெற்றிருக்கின்றார். மேஷத்தில் குரு இருப்பது சிறந்த அமைப்பு. இந்த இடத்துல குருவினுடைய பார்வை ஒரு பாவத்துவம் அடையாத நிலையில், அதாவது தனித்து இருக்கின்றார். அவருடைய பார்வையினுடைய பலன் எப்படி இருக்கும் அப்படின்னா, கிட்டத்தட்ட பதினெட்டு டிகிரி வரைக்கும் அவருடைய பார்வையின் பலன் ரொம்ப பலமாகவே இருக்கும். ஏன்னா மேஷத்தில் அவர் தனித்து இருக்கின்றார், பாவகத்தோட தொடர்பு இல்லாமல் இருக்கின்றார். அதுபோல ரிஷபத்திலையும் இன்னும் இன்னொரு சுபகரத்துடைய வீட்டில் இருக்கார். இந்த இடத்துல அவருடைய பார்வை என்ப அமைப்பு எப்படி இருக்கும்? சிறப்பாகத்தான் இருக்கும். மிதுனத்திலும் அது ஏன்னா புதனுடைய வீடு, ஒரு சுபகரத்துடைய வீடு, மிதுனத்திலும் குருவினுடைய பார்வை நன்றாகவே இருக்கும். ஆனால் இந்த மூன்று இடத்தை விட கடகத்துல குரு உச்சம் பெற்று பார்க்கக்கூடிய அந்த பலம் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். எப்படி அப்படின்னா, உதாரணத்திற்கு இப்ப இந்த இடத்துலலாம் ஒரு பதினஞ்சுலேருந்து பதினேழு டிகிரி வரைக்கும் பார்க்குறாரு அப்படின்னா, இந்த இடத்துல கிட்ட இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு டிகிரி வரைக்கும் மேலும் ஐந்து டிகிரி அளவுக்கு பலமான பார்வையாகவே இருக்கும் குருவோட பார்வை. ஏன்னா இந்த இடத்துல கடகத்துல குரு பகவான் உச்சம் பெற்று பார்க்கின்றார் என்ற அடிப்படையில். சிம்மத்துல அதிநட்போடு குரு பார்க்கக்கூடிய அனைத்து இடங்களுமே வலுப்பெறும். அவருடைய பார்வை என்பது அப்பழுக்கு இல்லாத பார்வை, தெளிவான பார்வை, முழுமையான பார்வை கொடுப்பார். அதாவது இதே அமைப்பு தான் பதினேழுலேருந்து பதினெட்டு டிகிரி வரைக்கும் தெளிவான பார்வை கிடைக்கும். ஏன்னா சிம்மத்தில் அதிநட்போடு இருக்கின்றார். கன்னியில புதனுடைய வீட்டில் இருந்து பார்க்கக்கூடிய அமைப்பும் சிறப்பான அமைப்பு தான். அதே போல துலாம் ராசியில இருந்து பார்க்கக்கூடிய அமைப்பு சிறப்பான அமைப்பு தான். விருச்சகத்துல அதிநட்போடு பார்க்கக்கூடிய இந்த அமைப்பும் சிறப்பான அமைப்பு.
இந்த இடத்துல எப்படி நம்ம கடகத்துல குரு உச்சம் பெற்று நன்றாக பார்க்கின்றார் என்ற அடிப்படையில் அதே போலதான் தனுசு வீட்டில் ஆட்சி பிளஸ் மூலத்திரிகோணம் அப்படிங்கிற வீடு. பொதுவாகவே ஒன்பது வீடுகளில் அதிகப்படியான ஒளி பொருந்திய சுபகர வீடு அப்படின்னு சொன்னா அந்த தனுசு வீட்டை நம்ம சொல்லுவோம். ஏன்னா தனுசு வீட்டில் தான் குரு பகவான் ஆட்சி அடைகின்றார், மூலத்திரிகோணம் அடைகின்றார். காலபுருஷனுக்கு ஒன்பதாவது வீடு பாக்கியஸ்தானத்தோட வீடு. அந்த வீட்டில் இருந்து குரு பார்க்கக்கூடிய அமைப்பு என்பது உச்சத்தை விட சற்று குறைவானது. அதாவது உச்சத்தில் நின்று குரு பார்க்கின்றான்னு சொல்றோமா, கடகம் உச்சம் பெற்று குரு பார்க்கின்றான்னு சொல்றோமா, அதை விட சற்று, அதாவது ஒரு இருபது டிகிரி முழுமையாக இந்த தனுசு வீட்டிலிருந்து பார்க்கக்கூடிய குருவினுடைய பார்வையானது முழுமையாக கிடைக்கும். மகரத்தில் நீச்சம் பெற்று பார்க்கக்கூடிய குருவின் பார்வை பாவத்துவம் அடையாத நிலையிலும் நீச்ச குருவினுடைய பார்வை என்பது பலமான பார்வையாக இருக்காது. இருப்பினும் ஓரளவுக்கு மற்ற இடத்துலலாம் பதினேழு பதினஞ்சு டிகிரி இருக்காருன்னா இந்த இடத்துல ஓரளவுக்கு பத்து டிகிரி அவருடைய பார்வை என்பது ஒரு பலமான பார்வையாக இருக்கும். அதற்கு மேலும் உள்ள பார்வை என்பது பலமான பார்வையாக இருக்காது. குரு பகவான் மகரத்திலே நீச்சம் பெற்று கும்பத்திலே சமம் என்ற நிலையில் அவர் பார்க்கக்கூடிய பார்வை என்பதும் ஓரளவுக்கு நல்ல பார்வையாக இருக்கும். இருப்பினும் அவர் சனியினுடைய வீட்டில் இருந்து பார்க்கின்ற அடிப்படையில் மற்ற இடங்கள் நம்ம பதினேழு டிகிரி சொல்லக்கூடிய அளவில் இல்லாமல் இங்கே ஓரளவுக்கு பன்னெண்டு பதிமூணு டிகிரி ப வரைக்கும் நல்ல பார்வையாக இருக்கும். அதாவது தெளிவான பார்வையாக இருக்கும். அதே போல மீனத்தில் அவர் ஆட்சி பெற்ற நிலையில் பார்க்கக்கூடிய அமைப்பும் இந்த இடத்துல ஒரு பதினேழு டிகிரி வரைக்கும் நீங்கள் முழுமையாக எடுத்துக்கலாம். இதுல என்ன பாயிண்ட் வருது அப்படின்னா, குரு சனியோடு மிக நெருக்கமாக இணைந்து பார்க்கின்றார். சனியோடு மிக நெருக்கமாக, உதாரணத்திற்கு மேஷத்துல நீச்ச சனி இருக்கின்றார், குரு அந்த மேஷத்திலே இருக்கின்றார். இந்த இடத்துல குருவின் பார்வை சாதாரண நிலையில தனித்து குரு இருக்கும்போது அவருடைய பார்வை என்பது ஒரு பதினேழு டிகிரி வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம்னு சொன்ன நம்ம அதே சனியோடு மிக நெருக்கமாக இணைந்து பார்க்கக்கூடிய அந்த பார்வையினுடைய அமைப்பை, அதாவது அந்த சதவீதத்தை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா ஒரு ஐம்பது சதவீதம் அல்லது நாற்பது சதவீதத்துக்கு மேலே எடுக்க முடியாது. ஏன்னா அவர் சனியோட இணைந்து பார்க்கின்றார். இதுல மிக நெருக்கமாக இணைந்து விட்டால், மிக நெருக்கமாக என்னங்க சார் ஒரு அஞ்சு டிகிரி ஆறு டிகிரி வரைக்கும் இணைந்துட்டார்னா குருவினுடைய பார்வை என்பது, அதாவது குருவினுடைய நல்ல பார்வை என்பது ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது சதவீதம் தான் நம்ம எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு ஒரு பதினஞ்சு டிகிரி விலைக்கு தான் சார் சனியோட இணைஞ்சிருக்காரு அப்படின்னா பிரச்சனை கிடையாது. நம்ம அதில் கூட ஒரு ஐம்பது சதவீதம் வரைக்கும் எடுத்துக்கலாம். ஆனால் அவர் மிக நெருக்கமாக இணைஞ்சிட்டாருன்னா குருவின் பார்வையை இருபத்தைந்துலேருந்து முப்பது சதவீதம் வரைக்கும் தான் நம்ம எடுத்துக்க முடியும். அதே போல குரு மிக நெருக்கமாக ராகுவோடு இணைந்து ரெண்டு டிகிரியில் இணைஞ்சிட்டார் அப்படின்னா குருவுக்கு பார்வை பலனே இருக்காது.
குரு ராகுவோடு மிக நெருக்கமாக ரெண்டு டிகிரியில் இணைந்து விட்டால் குருவுக்கு பார்வை பலன் என்பது மேக்சிமம் இருக்காது. அதாவது ரொம்ப குறைவான ஒரு பத்து சதவீத பார்வை தான் அவருக்கு இருக்கும். அதே போல குரு மிக நெருக்கமாக சூரியனோடு இணைந்து அஸ்தமனம் அடைந்தால், அதாவது ரெண்டே டிகிரிலே சூரியனோடு மிக நெருக்கமாக இணைந்து அஸ்தமனம் அடைந்து பார்க்கக்கூடிய அந்த பார்வையினுடைய அமைப்பு என்பது சுத்தமாக இருக்காது. ரெண்டு டிகிரியில் ஓரளவுக்கு ஒரு ஏழு எட்டு டிகிரியில் விலகி பார்க்கிறார்னா கண்டிப்பாக குருவுக்கு பார்வை உண்டு. ஒரு ஐந்து டிகிரிக்கு மேலாக அவர் பார்த்தால் கூட அவருக்கு பார்வை அமைப்பு உண்டு. குரு அங்கே பலமிழக்கவில்லை அப்படின்னு சொல்லலாம், குரு சூரியனோடு இணைந்திருந்தாலும். ஆனால் மிக நெருக்கமாக ரெண்டு டிகிரியில் இணைந்து விட்டால் அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்துல குரு பலமிழக்கின்றார். குரு தனித்து பார்க்கக்கூடிய அந்த பார்வை அமைப்பும் செவ்வாயோடு இணைந்து பார்க்கக்கூடிய பார்வை அமைப்பும் நல்ல பார்வை தான். ஏன்னா செவ்வாயோடு குரு இணையும் போது குரு மங்கள யோகம் என்கின்ற ஒரு யோகமாக மாறுகின்றது. அந்த பார்வையில் ஒரு புனிதத்தன்மை கிடைக்கின்றது. மேலும் அவர் பார்க்கக்கூடிய அந்த பாவகம் வலுப்பெறுகின்றது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதாவது குருவோடு செவ்வாய் மிக நெருக்கமாக இணையட்டும், குரு செவ்வாய் இணையட்டும், செவ்வாய் குருவை பார்க்கலாம், குரு செவ்வாயை பார்க்கலாம், ஒருபோதும் தவறு இல்லை, நல்ல விஷயம்தான். இது வந்து மாறாக யோகத்தை தான் தருகின்றது. அப்ப குரு தனித்து இருந்து பார்க்கக்கூடிய அந்த டிகிரி அமைப்பும் செவ்வாயோடு இணைந்து பார்க்கக்கூடிய அந்த டிகிரி அமைப்பும் நல்ல அமைப்பு தான். அதே போல குரு கேதுவோடு இணைந்து பார்க்கக்கூடிய அமைப்பு என்பது அற்புதமான புனிதத்தன்மை வாய்ந்த அந்த இடத்தினுடைய உயிர் காரகத்துவமும் ஜடக்காரகத்துவமும் மேலும் மேலும் வளரக்கூடிய தன்மையை தரும். குரு கேதுவோடு இணைந்து கேள யோகத்தில் அவர் பார்க்கக்கூடிய இடங்கள், அவர் பார்க்கக்கூடிய கிரகங்கள். அப்ப குரு வந்து கேதுவோடு இணைந்து பார்க்கின்றார் என்றால் நிச்சயமாக நல்ல அமைப்பு தருகின்றது. குரு செவ்வாயோடு இணையலாம், குரு சுக்கிரனோடும் இணையலாம். என்ன என்ன ஒரு பாயிண்ட், குரு சுக்கிரனுடைய அவரவருடைய காரகத்துவம் அங்கே ஒருவருடைய காரகத்துவத்தை இன்னொரு தருவதற்கு தடைப்படுத்துவார் அப்படிங்கிற பாயிண்ட் மட்டும் உண்டு. நீச்ச குருவாக மகரத்தில் இருக்கிறார். இந்த இடத்துல ஒரு சுக்கிரனுடைய ஒளி, சுக்கிரனுடைய இணைவு அங்கே கிடைக்கின்றது. இந்த இடத்துல குரு நீச்ச குருவினுடைய பார்வை நம்ம ஒரு பத்து டிகிரி வரைக்கும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புல இதே இந்த இடத்துல குரு சுக்கிரனோடு இணைந்து மகரத்தில் இருக்கிறதுனால நம்ம நல்ல பார்வையாக பதினஞ்சு பதினேழு டிகிரி வரைக்கும் நம்ம இந்த பார்வை எடுக்கலாம். அதாவது குரு தனித்து இல்லாமல் சுக்கிரனோடு இணைந்திருந்தார், அல்லது சந்திர அதியோகத்தில் குரு இருந்து மகரத்திலிருந்து பார்க்கக்கூடிய பார்வையும் பலமான பார்வையாகவே கருதப்படும். குரு நீச்சமாயிட்டார்னு நீங்க எடுக்கணும் அவசியம் இல்லை. குரு நீச்சமாகி சந்திர அதியோகத்தில் பௌர்ணமி சந்திரனுடைய அதியோகத்தில் அந்த குரு பகவான் இருந்து மகரத்தில் நீச்சம் பெற்று இருந்தாலும் அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் பதினேழு, அதாவது அந்த இந்த டிகிரி வித்தியாசத்தை நீங்க பதினேழு டிகிரி வரைக்கும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி அந்த பாவகமும் அங்கே பலப்படும். ஏன்னா சந்திர அதியோகத்தில் பார்க்கின்றார் என்ற அடிப்படையில்.
குரு மகரத்துல இருக்காரு. அதே இடத்துல சனியும் மிக நெருக்கமாக குருவோடு இணைந்திருக்கின்றார். நீச்ச சனியோடு குரு இணைந்து பார்க்கக்கூடிய இடம் வளமே பெறாது, பலம் பெறாது. ஏன் அப்படின்னா குரு நீச்சமும் ஆகி பாவத்துவமும் அடைகின்றார் என்ற அடிப்படையில குரு மகரத்துல சனியோடும் இணைந்திருக்கின்றார், ராகுவோடும் இணைந்திருக்கின்றார். இந்த இடத்துல முழுமையாக தன்னுடைய பார்வை பலனை, தன்னுடைய அந்த சுபத்துவப்படுத்தக்கூடிய பலனை குரு பகவான் இங்கே இழக்கின்றார் என்று அமைப்பு வந்துடும் மகரத்துல. இதுவே குரு கடகத்துல உச்சம் பெற்று இருந்து சனியோட கூடியிருக்கின்றார். குரு உச்சம் பெற்று இருந்து, குரு தனித்து உச்சம் பெற்றிருந்து கடகத்திலிருந்து பார்க்கின்றார் என்றால் ஒரு இருபத்தி ரெண்டு டிகிரி வரைக்கும் அவருடைய பார்வை அமைப்பு நம்ம பலமாகவே எடுக்கலாம்னு சொல்றோம். அதே நேரத்துல குரு சனியோடு இணைந்து கடகத்துல இருக்காரு சார். இந்த இடத்துல குருவினுடைய பார்வை எப்படி இருக்கும்? நிச்சயமாக ஐம்பது சதவீதம் அவருடைய ஒளி கிடைக்கும். ஏன்னா குரு இந்த இடத்துல ஸ்தான பலத்தோட உச்சம் என்ற நிலையில் இருக்கும்போது சனி அந்த இடத்துல பகைத்தன்மையோடு தானே இருப்பாரு. அப்ப இந்த இடத்துல அதிகப்படியான மேல் நோக்கி இருக்கக்கூடிய கிரகம் அந்த இடத்துல யாரு அப்படின்னா குரு பகவான் தான். அதனால ஐம்பது சதவீதம் வரைக்கும் நீங்க ஒளியை எடுத்துக்கொள்ளலாம். குரு பகவான் சனியோடு இணைந்திருந்தாலும், குரு சூரியனோடு இணைந்திருந்தாலும், ஒரு நான்கு டிகிரியில் அவர் இணைந்திருந்தாலும் இந்த இடத்துல குருவிற்கு பலம் உண்டு. குரு உச்சம் பெற்றே ரெண்டு டிகிரியில் இணைந்திருந்தாலும் இந்த இடத்துல கூட ஒரு இருபத்தைந்து சதவீதம் அவருடைய பார்வையை நீங்க எடுத்துக்கலாம். ஏன்னா குரு இங்க ஸ்தான பலத்தோடு உச்சம் பெற்று சூரியனோடு இணைந்திருக்கின்றார் என்ற அடிப்படையில். ஆனா மற்ற இடங்கள்ல நீங்க பலமாக எடுக்க முடியாது குருவினுடைய பார்வையை. இதை குருவினுடைய டிகிரி வித்தியாசத்தால் ஏற்படக்கூடிய அமைப்புங்க. இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனல்ல பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.